ஒரு துறை நீங்க பாத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல பார்க்கலாம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு மது விற்பனையில் வரக்கூடிய காசு. ஆனா மக்களிடம் வந்துட்டு மதுவை விலக்க
குடிக்கக்கூடாது, குடிச்சா அந்த பிரச்சனை உங்களுக்கு என்று சொல்வதற்காக தமிழக அரசு ஒரு ஆண்டுக்கு பத்து கோடி ரூபா கூட செலவு பண்றது இல்ல.
வரும், மறுவாழ்வு
மது விற்பனைக்கு பத்து கோடி ரூபாய்க்குள்ள செலவு பண்ணிட்டு மது விற்பனை மூலமாக ஐம்பதாயிரம் கோடிக்கு, அதாவது நான் சொல்றது வந்து வெள்ளை பணத்துல.
இல்லைங்களா? அப்புறம் பத்து ரூபா மேல வாங்குறது, அப்புறம் எதையோ ஒண்ணு கலந்து விற்கிறது, அது இல்லாம கழக கண்மணிகள் தனியா வந்துட்டு கள்ளச்சாராயம் விற்கிறதுலாம் தனி இல்லைங்களா? அப்போ அரசாங்கம் சொல்லக்கூடிய கணக்குப்படி ஐம்பதாயிரம் கோடிக்கு மது விற்கக்கூடிய ஒரு துறைக்கு மது விலக்கு துறை என்று பெயர் வைத்த மகான்கள் இன்றைக்கு ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிழை என்னன்னா, தமிழக அரசர்கள் வந்துட்டு பொதுமக்களுடைய நிலங்கள் எல்லாம் எடுத்து பிராமணர் கொடுத்துட்டாங்க. ஏன் சொல்றாங்க? ஏன்னா இவர்களுடைய ஆட்சி காலத்துல பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள்ல பத்து லட்சம் ஏக்கர் நிலங்களை காணும். பத்து லட்சம் நிலம் ஏக்கரை இவங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இவங்க வீடு கட்டி கொடுத்தாங்க. இதுக்குதான் பழைய காலத்துல பிரம்மதேயம்னு பேரு. இந்த கண்ணு முன்னாடி நடக்குது. மானசயம்னு கேள்வி கேட்டதா எனக்கு தெரியல. ஆனா இவங்க திருப்பி என்ன சொல்றாங்க, சோழர் காலத்துல நிலத்தை பிடிங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இவங்ககிட்ட இருந்து நிலத்தை பிடிச்சி இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்ன? அந்த நிலத்தை கொடுத்து தப்புன்னு சொல்லக்கூடியது உங்க நோக்கம் கிடையாது. இங்க பாருங்க, நாங்க இவ்வளவு கேவலமான காரியத்தை பண்றோம் நீங்க கேக்குறீங்களே, இந்த கேவலமான காரியத்தை நாங்க மொத ஆளா பண்ணல, உங்கள் முன்னோர்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள், அவர்களின் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காரியத்தை செய்கிறோம்னு அந்த பழியை தூக்கி இன்னொரு இடத்துல போட்டுட்டு தமிழர்களை ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாக்கிட்டு தமிழகத்தில் இல்லாத ஒரு இழிவை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையைத்தான் இன்றைய திராவிட இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. வழக்கம் போல திராவிட இயக்கத்தர்கள் வழக்கம் போல வாரத்தின் ஏழு நாட்களும் சொல்வதை போல இதுவும் இன்னொரு வரலாற்று ரீதியான பொய், பச்சை பொய், அவமானகரமான ஒரு பொய். அப்ப தமிழரசர்கள் வந்துட்டு தானம் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அப்ப அரசர்கள் இருந்தா தானம் போடுறதும் அரசியல்வாதிகள் இருந்தா பிச்சை எடுக்கிறதும் காலங்காலமா வழக்கம் இல்லையா? அப்ப தானம் கொடுத்தார்களான்னு ஒரு கேள்வி வர்றப்போ தானம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனா பிராமணர்களுக்கு மட்டும்தான் தானம் கொடுத்தாங்களா அப்படின்னு பாக்குறப்ப இல்ல. ஏன்னா அந்த பிரம்மதேயத்தை பத்தி நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, சோழர்கள் பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. இவர்கள் சொல்லாத தானங்கள் என்ன என்று பார்த்தால், சோழர் காலத்துல சிவன் கோயில்களுக்கு கொடுக்கப்பட்ட தானத்தினுடைய பெயர் தேவதானம். பெருமாள் கோயில்களுக்கு நிலத்தை தானமாக வழங்கும் பொழுது அதன் பெயர் திருவிடையாட்டம். பௌத்த கோயில்களுக்கும் சமண கோயில்களுக்கும் வழங்கக்கூடிய நிலங்களுக்கு பள்ளி சந்தம் என்று பெயர். சாஸ்தா கோயில் இருக்கு இல்லைங்களா, ஆசிவ கோயில், அந்த கோவிலுக்கு வழங்கக்கூடிய நிலத்திற்கு ஐயன் போகம் என்று பெயர். மடங்களுக்காக சோழர்கள் தானமாக கொடுத்த நிலங்களுக்கு மடப்புரம் என்று பெயர். உணவிடுவது என்பது மாபெரும் அறம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாபெரும் அறமான அந்த உணவிடுதலை செய்வதற்காகவும் அறச்செயல்களை செய்வதற்காகவும் அறச்சாலை, உணவுச்சாலை எல்லாம் இருக்கும். அந்த சாலைகளுக்காக சோழர்கள் கொடுத்த நிலம் பெயர் சாலா போகம். சிவன் கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு, ஒரு காலத்தில் தமிழர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அந்த அர்ச்சகர்களுக்கு சோழர்கள் தானமாக கொடுத்த நிலங்களுடைய பெயர் அர்ச்சனா போகம். கிராம சபை சபை கூடும். அந்த கிராம சபை கூடுவதற்காக ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்திற்காக சோழர்களுடைய நிலத்தை தானமாக கொடுத்தார்கள். அந்த நிலத்திற்கு அம்பலப்புரம் என்று பெயர். ஊருக்கு பொதுவா ஒரு அலுவலர் இருப்பாரு. இப்ப நம்ம எல்லாரையும் சொல்லிட்டு இருப்பாங்க, வேலை வெட்டிக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைன்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? வேலைக்குன்னு போறோம், சம்பளம் கொடுப்பாங்க, வேலை மத்தவங்க உள்ள தூக்கி போடுவாங்க. அதான் வேலை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெட்டின்னா என்னங்க? வெட்டின்னா என்ன? ஒரு காலகட்டத்துல ஊருக்கு பொதுவான வேலைகள் நிறைய இருக்கும். ஒரு காடு இருக்கும், அந்த காட்டை திருத்தி கழனியாக்கணும்னு இருக்கும். ஒரு பெருசா ஒரு ஏரி ஒண்ணு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கு பொதுமக்களோட பங்கு தேவைப்படும். ஒரு ஆறு இருக்கும், அந்த ஆற்றோட கரைகளை பலப்படுத்துவாங்க. இந்த வேலைக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா? சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தாருன்னு படிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப வீட்டுக்கு ஒருத்தவங்களா வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்ப வீட்டுக்கு ஒருத்தவங்களா போயிட்டு சம்பளம்னு ஒண்ணு வாங்காம பொதுவுக்கு ஒரு வேலை பாக்குறாங்கல்ல, அந்த வேலைக்கு வெட்டி வேலைன்னு பேர். இன்னைக்கு வெட்டி வேலைன்னா என்ன அர்த்தம்? வேலைக்கு ஆகாத வேலையை செய்யறதுக்கு வெட்டி வேலைன்னு அர்த்தம். ஏன் இந்த சொல்ல உருவாக்குனாங்கன்னா, பொதுமக்களுக்காக ஒருத்தன் வேலை செய்யறாங்க, அவன் வெட்டி வேலை செய்யறான். அப்ப அவனை அவமானப்படுத்தும் விதமாக எவன் பொதுமக்களுக்கெல்லாம் வேலை பார்க்கறான் அவனா வெட்டி பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெட்டி பையன்கள் தான் இந்த நிலத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஊருக்கு பொதுவாக ஒருத்தன் வேலை பார்க்கறான் இல்லைங்களா, அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஆள் நிலம், அந்த வெட்டியா இருக்கக்கூடிய ஆட்கள் கொடுக்கக்கூடிய நிலம் வந்து வெட்டி பேற்றூர் என்று சோழர் காலத்தில் அழைக்கப்பட்டது. மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் இருந்தாங்க, சோழர் காலத்திலையும் இருந்தாங்க. சோழர் காலத்திலேயே அறுவை சிகிச்சைகள்லாம் செஞ்சாங்க. மனநல மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் சோழர் காலத்துல இருந்திருக்காங்க. சோழர் காலத்தில் அரச குமாரிகள் வந்துட்டு மருத்துவமனைகள் நடத்திருக்காங்க. பராந்தகர் ஆதுர சாலை அப்படின்னு ஒரு ஒரு ஆதுர சாலை பத்தின குறிப்பு நமக்கு பொன்னியின் செல்வன் நாவலே காணப்படும். இப்படி இருக்கக்கூடிய மருத்துவம் செய்யக்கூடிய நபர்களுக்கு பெருசா வருமானம் இருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆங்கில மருத்துவர்கள் மாதிரி எல்லாம் அவங்க கிடையாது. ஒருத்தர் நோயாளியா வந்தா ஒரு நோயாளியில தான் பார்ப்பாங்க, வாடிக்கையாளர்களா அவங்க பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ நோயாளி வர்றப்போ அவர் குணமடைஞ்சு போயிடுவாரு, மருத்துவருக்கு செலவுக்கு காசு வேணுமே. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா மருத்துவர்களுக்காக நிலங்களை தானமாக கொடுத்தது. அந்த நிலத்துக்கு வைத்திய போகம் அல்லது மருத்துவ பேரு என்று பெயர். ஒரு ஒரு மருத்துவரோட பணிக்காக திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டத்துல ஆரப்பாடுங்கிற ஒரு ஊரை ராஜராஜ சோழன் தானமாக கொடுத்தார் என்ற செய்தி நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டுல இருக்கு. அப்ப மருத்துவர் கொடுத்த இந்த நிலங்களை நம்ம பார்க்கிறோம். இது போக பொதுமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாபாரதம் படிக்கிறதுன்றது காலங்காலமா இருக்கக்கூடிய வழக்கம். அப்படி படிக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பெயர் வந்துட்டு பாரத விருத்தி. வேதம் படிப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுத்த நிலத்துக்கு பேர் பட்ட விருத்தி. என்னையா வேதம் படிக்கிறவனுக்கு மட்டும் கொடுப்பாங்க, பாரதம் படிக்கிறவனுக்கு மட்டும் கொடுப்பாங்க, தமிழ் படிக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா சோழர்கள் அந்த பாகுபாட்டை பார்த்ததில்லை. நம்ம அவருடைய காலகட்டத்துல பார்த்தோம்னா தேவாரம், திருவாசகம் போன்ற திருப்பதிகங்களை ஓதக்கூடிய ஓதுவார்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தின் பெயர் திருப்பதிக காணி.
எல்லாத்துக்கும் மேல இப்ப நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போறோம், தேவாரம் பாசுறோம், திருவாசகம் பாடுறோம், கூட வாத்தியம் வாசிக்கக்கூடிய ஆட்கள்லாம் வேணும் இல்லைங்களா?
ஏ மேலே போட்டிருந்தாங்களா?
அப்ப வீணை வாசிப்பாங்கல்ல, அவங்களுக்கு வீணை காணின்னு எல்லாம் கொடுத்தாங்க. மத்தளம் கொட்டக்கூடிய நபர்களுக்கு மெய்மட்டு காணி அப்படின்னு. ஏன்னா அப்ப அவங்களுக்கு வந்து மத்தளம் கொட்டுறவங்களுக்கு மெய்மட்டு அப்படின்னு ஒரு பேர் இருந்தது, அதனால மெய்மட்டு காணின்னு கொடுத்தாங்க.
இல்லைன்னா அந்த பக்கம் வச்சிருக்கேன். இதை வைக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு சவுண்டு வராது. ஒன்றா அந்த பக்கம் வச்சு
முரளியர் அப்படின்னு ஒருத்தவங்க கூட இசை போடுவாங்க, அவங்களுக்கு முரளியர் காணின்னு கொடுத்தாங்க. ஒரு கற்பறை ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பறை கொட்டக்கூடிய உவச்சருக்கு உவச்ச காணி அப்படின்னு கொடுத்தாங்க.
ஐயா, இங்கே வச்சாதான் சவுண்டு வரும்.
சேகண்டி இசைக்கக்கூடியவர்களுக்கு சேகண்டிபுரம்னு கொடுத்தாங்க.
இங்கே வச்சாதான் சவுண்டு வரும். அங்கே வச்சா சவுண்டு.
இசை பாடும் பாணர்களுக்கு பானக்காணி அல்லது பாணர் ஜீவிதம்னு கொடுத்தாங்க.
அரவிந்தே.
நாட்டியம் ஆடக்கூடியவர்களுக்கு நட்டுவ காணி அப்படின்னு கொடுத்தாங்க. தமிழ் கூத்தாடுபவர்களுக்கு கூத்தாட்ட காணி அப்படின்னு கொடுத்தாங்க. சாக்கை கூத்தாடக்கூடிய கலைஞர்களுக்கு சாக்கை காணி அப்படின்னு கொடுத்தாங்க. விழா காலங்கள் மட்டும் கூத்தாடக்கூடிய கலைஞர்களுக்கு நிறுத்த போகம் அப்படின்னு கொடுத்தாங்க. புலவர்களுக்கு புலவர் முக்கூட்டு அப்படின்னு கொடுத்தாங்க. கணக்கெழுதக்கூடிய அலுவல் செய்யக்கூடிய அலுவலருக்கு கணக்க காணி அப்படின்னு கொடுத்தாங்க. திருமணம் செய்ய விரும்பாத தேவரடியார்களுக்கு, ஏன்னா விஜயநகர காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா கோயில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமா திருமணம் செய்யக்கூடாது, ஆந்திர முறைப்படி அவங்க வந்து கடவுளுக்கு தாலி கட்டிக்கணும்னு கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஆந்திராவுல கட்டக்கூடிய தாலிக்கு தான் பொட்டு தாலின்னு பெயர். தமிழ்நாட்டில் அந்த பெண்கள் கட்டின தாலி வந்து பொட்டு கட்டக்கூடிய முறைன்னு பெயர். அந்த பெயர்லயே இருக்கிறது ஆந்திராவில இருந்து வந்ததுன்ட்டு. சோழர் காலத்தில் கோவில் பெண்கள் விருப்பப்பட்டால் திருமணம் செய்து கொள்ளலாம், விருப்பம் இல்லாத பெண்கள் திருமணம் செய்யாமல் இருக்கலாம். விருப்பம் இல்லை நான் திருமணம் செய்யாம இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பதியிலார் காணின்னு கொடுத்தாங்க. அனைத்து தேவரடியாருக்கும் இல்ல, பதியில்லார், அவங்களுக்கு கணவர் இல்ல, அவங்களுக்கு நிலம் வேணும் அப்படின்னு பதியில்லார் காணி அப்படின்னு கொடுத்தாங்க. இது போக கோயில்களை கூட்டி மொழுகுவாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பேரு மெழுகுப்புறம். போரில் உயிர் நீத்த வீரர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பேரு உதிரப்பட்டி. அரசியல்கள் செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பேர் அறப்புறம். ஏரி போன்ற நீர்நிலைகளை வந்து தூர்வாரக்கூடிய வேலை செய்யக்கூடிய மக்களுக்காக கொடுக்கப்பட்டது ஏரிப்பட்டி. அரசு உயரதிகாரி கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பேர் ஏகபோகம் அது ஜீவிடம். இவ்வளவு பேருக்கு நாங்கள் எங்கள் நிலத்தை நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தோம். ஆனால் ஒரு அயோக்கிய கூட்டம் பிராமணர்களுக்கு மட்டும்தான் நிலதானம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கே. அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், என்னங்க அவங்க பிராமணர்களுக்கு எதுக்கு தானம் கொடுக்கணும்? நான் என்ன கேட்கிறேன், நம்ம வந்து பிச்சைக்காரனுக்கு தான் பிச்சை போடலாம், பில்கேட்ஸுக்கு பிச்சை போடலாமா? இறப்பாருக்கு ஒன்று ஈவாருக்கு நிற்கும் புகழ்னிய வள்ளுவர் சொல்றாரு. ஒரு மானம் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை கூப்பிட்டு ஏங்க பத்து ரூபா பிச்சை வச்சீங்கன்னா வாங்கிப்பானா? பிச்சை கேட்பவர்களுக்கு தான் போட முடியும் இல்லைங்களா? அப்போ தானமும் அப்படிதான். யார் தானம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். தானத்தை யார் கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா துறவியர்கள் தானம் கேட்பார்கள், அவர்களுக்கு குடும்பம் கிடையாது. அடுத்து எந்த உடலுக்கும் செய்ய தகுதி இல்லாதவர்கள் தானம் கேட்பார்கள். அப்படி தானம் கேட்கக்கூடியவர்களுக்கு தானம் பண்ணக்கூடிய மரபுன்றதை சோழர்கள் ஆரம்பிக்கல. வட இந்தியாவிலே மிக பழமையான கல்வெட்டு அசோகர் கல்வெட்டு. ஒரு கும்பல் வந்துட்டு அசோகர் தான் இந்தியாவிலே சிறந்த அரசர், புத்தம் தான் சிறந்த மதம்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் அசோகர் எழுதின கல்வெட்டை படிச்சு பார்த்தாங்களா, இல்ல அசோகர் கல்வெட்டு வச்சிருக்காருன்னு தெரியுமான்னு தெரியாது. அவர்கள் கல்வெட்டில் அசோகர் குறிப்பிடுகிறார், நானும் எனது அரசு அதிகாரிகளும் யாருக்கு தானம் பண்ணணும்னா சிரமணர் என்கின்ற புத்த துறவிகளுக்கு தானம் செய்யுங்கள், அடுத்ததாக பிராமணர்களுக்கு தானம் செய்யுங்கள் என்று உங்களுடைய பேரரசர் அசோகரே எழுதியிருக்கிறார். அப்ப திட்டணும்னா துப்பு இருந்தா, மானம் இருந்தா, அறிவு இருந்தா அசோகர்ல இருந்து திட்டு.
அவன் முடியல அப்படின்னா அமைதியா இரு. இப்ப ஏன் தானம் கொடுத்தாங்கன்னா, பிச்சை எடுக்கக்கூடியவர்களுக்கு தானம் கேட்கக்கூடியவர்களுக்கு தானம் கொடுக்கப்படும். அது அசோகராக இருந்தாலும் கொடுப்பார், ராஜராஜ சோழனாக இருந்தாலும் கொடுப்பார். ஏன் திப்பு சுல்தான் ஒரு இஸ்லாமிய அரசர், இன்னைக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க திப்பு சுல்தான் சுல்தான் வந்து இஸ்லாமிய வெறியர்ங்கிற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. சங்கராச்சாரியருடைய மடத்தை மராட்டிய வீரர்கள் வந்து இடிக்கிறப்போ சங்கராச்சாரியார் யாருக்கு கடிதம் போட்டார்னா திப்பு சுல்தானுக்கு கடிதம் போடுறாரு. போட்டு இந்த மாதிரி மடத்தை உடைச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து ஆண்டுக்கு இவ்வளவு பக்கோடா தேவைப்படுது, மடம் உடஞ்சு கிடக்குன்றப்போ இப்படி ஒரு உதவியை கேட்டுட்டாரே அப்படிங்கிறதுனால திப்பு சுல்தான் சங்கராச்சாரியாரோட மடத்தை வந்து சரி பண்ணி அவருக்கு ஆண்டுக்கு இவ்வளவு பொற்காசுகள் என்று தானம் கொடுத்தாரு. அப்ப திப்பு சுல்தானா நீ என்னன்னு சொல்லுவ? இந்து மத வெறியரா என்னன்னு சொல்லுவ? அப்போ வரலாற்றினுடைய போக்கு தெரியாமல் சோழர்களை மட்டும் குறை சொல்லணும், மத்தவங்க எல்லாம் என்ன வரலாற்றுல பண்ணாங்கன்னு தெரியாது, காலம் காலமாக வரலாறு எப்படி நடக்கிறது என்பது தெரியாது, முந்தைய அத்தியாயம் தெரியாது, பிந்தைய அத்தியாயம் தெரியாது. இவர்களுக்கு வரலாற்றை பத்தி எந்த ஒரு ஆசையோ ஆர்வமோ கிடையாது. பிராமணர்கள் மேல இவர்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு துவேஷமும் கிடையாது. இவர்கள் நோக்கம் எல்லாம் சோழர்களை திட்டுறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா சோழர்கள் மட்டும்தான் தமிழர்களை ஆட்சி செய்தவர்கள். தமிழன் தான் வந்து தன்னுடைய அரசர்களை திட்டினா கூட கேட்டுட்டு போகக்கூடிய ஒரே மானமற்ற இனம் இந்தியாவுல இல்லைங்களா? அந்த சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு இலட்சம் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்ட்டு, அந்த மாதிரி திராவிடத்துக்கு இலட்சம் தமிழன். அதனால எந்த வெக்கமானமுமே இல்லாம சோழர்கள் தான் அப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வரலாற்றை எடுத்து பாக்குறப்போ தமிழகத்துல முதல் முதலாக பிராமணர்களுக்கு பிரம்மதேயம் கொடுக்கப்பட்டதுங்கிறது களப்பிரர் ஆட்சி காலகட்டத்துல. களப்பிரருடைய ஒரே கல்வெட்டான பூலாங்குறிச்சி கல்வெட்டுல தான் முதல் முதலாக பிரம்மதேயம்ங்கிற சொல்லே காணப்படுது. முதல் முதலாக பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தவர்கள் களப்பிர அரசர்கள். இரண்டாவதாக தானம் கொடுத்தவர்கள் பல்லவர்கள். மூன்றாவதாக தானம் கொடுத்தவர்கள் சோழர்கள். நாலாவதாக தானம் கொடுத்தவர்கள் விஜயநகரை சேர்ந்தவர்கள். இந்த நாலு தானம் ஒரே தானமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. களப்பிரரோட கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மதேயத்தை தானமாக வாங்கிய ஒரு பிராமணர் அந்த பிரம்மதேயத்தை அவர் விருப்பப்பட்டா விற்கலாம். இப்ப நீங்க வந்து ஒருத்தருக்கு துணி இல்லைன்னு சொல்லி ஒரு துணியை தானம் போடுறீங்க, அவர் அந்த துணியை போயிட்டு நேரா மகாராஜாஸ்ல வித்துட்டு காசு வாங்கிட்டு திருப்பி துணி இல்லைன்னு நிக்கலாம் இல்லைங்களா? இது வந்து களப்பிரர் கால தானம். பல்லவர் காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ தானமா நிலத்தை வாங்கிக்க, ஆனா நீ இதை விற்க முடியாது, அந்த நிலம் உனக்கு சொந்தம் தான், விற்கக்கூடிய உரிமை உனக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. அது பல்லவர் காலம். ஒரு நிலத்தை நீ உரிமையா வாங்குறல்ல, அந்த நிலத்துக்கு உனக்கு வரி விலக்குன்னு கொடுத்துருக்கோம்ல, அது ஒரு எட்டு வருஷத்துக்கு தான் கொடுப்போம். ஒன்பதாவது வருஷம் வந்தா நீ பாதி வரியை கட்டணும், பத்தாவது வருஷத்துல இருந்து முழு வரியை கட்டணும். இது போக நீ தானமா வச்சிருக்கக்கூடிய நிலம் வேற ஏதாவது பொதுப்பணிக்கு பயன்படும்னா அந்த நிலத்தை நாங்க திருப்பி எடுத்துப்போம், அந்த நிலம் முழுமையா உனக்கு சொந்தம் கிடையாது. இதுக்கு கரையோலை முறைன்னு சொல்லி தானமாக கொடுக்கப்பட்ட நிலத்தை கூட எட்டு வருஷத்துக்கு மேல வரின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதாங்க சோழர் கால தானம்.
அப்ப சோழர்கள் பிரம்மதேயம் என்ற முறையை உருவாக்கவில்லை, பிரம்மதேயம் என்ற முறையை ஊக்குவிக்கவில்லை. அதற்கு மாறாக பிரம்மதேயம் என்ற முறைக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அந்த அதிகாரத்தை குறைத்து காட்டியவர்கள் சோழர்கள். அப்ப சோழர்கள் வந்து பிரம்மதேயத்துடைய அதிகாரத்தை குறைச்சிட்டாங்க. நிலையா உனக்கு நிலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நிலம் எப்பொழுது நிலையாக மாறியது என்று பார்க்க போனால், இதே தஞ்சாவூர்ல மகாமண்டலேஸ்வரன் திருமலைராயன் ஒரு அரசர், ஒரு அரசர்னு சொல்ல முடியாது, விஜயநகரத்தினுடைய ஒரு ஆட்சி பிரதிநிதி. அவர் காலகட்டத்துல அவர் ஆட்சிக்கு வரப்ப என்ன பண்றாருன்னா, சோழர்கள் கொடுத்த கரையோலை நிலங்களை எல்லாம் வாங்கி அதை முழு பிரம்மதேயமாக மீண்டும் களப்பிரர் காலத்துல இந்த மாதிரி மாத்து கொடுத்தாங்கிற கல்வெட்டு நமக்கு தஞ்சாவூர்லயே இருக்கு. அப்போ பிராமணர்களுக்கு உண்மையாகவே நிலத்தை முழு உரிமையோடு தானமாக கொடுத்தவர்கள் உன் அப்பனும் பாட்டனும் முப்பாட்டனும் தான். நாங்க கொடுக்கல இல்லைங்களா? அப்ப எதுக்காக யாராவது வெக்கப்படணும் அவமானப்படணும்னா நீ வெக்கப்படு, நீ அவமானப்படு. வரலாற்றுல வந்து நீ காரி துப்புனா நான் மல்லாக்கப்படுத்து துப்பிக்க. தமிழ் நிலத்தை துப்புவதற்கு உனக்கு அதிகாரமும் கிடையாது, உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அப்ப இதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்க செப்பேடுகள் எடுத்து பார்த்தோம், செப்பேடுல என்ன சொல்லியிருக்குன்னா சோழர்கள் வந்து எங்களுக்கு இந்த தானத்தெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு இருபத்தஞ்சாயிரம் செப்பு கல்வெட்டு கிட்ட நமக்கு கிடைக்குது. கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் மொழியில தான் இருக்குது. கல்வெட்டை நீங்களும் நானும் படிக்க முடியும், படிச்சா புரியும். ஏன்னா நம்ம அப்பா பேசின மொழி, தாத்தா பேசின மொழி எல்லாமே இருக்கு. ஆனா செப்பேடுன்னு இருக்கு இல்லைங்களா, அது சமஸ்கிருதத்துல இருக்கும். இந்த செப்பேட்டை தமிழ்நாடு தொல்லியல் துறையும் சரி இந்திய தொல்லியல் துறையும் உளுந்து புரண்டு படிப்பாங்க. நீங்க கல்வெட்டியல் மற்றும் செப்பேட்டியல் துறைக்கு வேலைக்கு போகணும்னாலே உங்களுக்கு முதல் தகுதி வந்து சமஸ்கிருதம் தெரியுதான்னு கேட்பாங்க. இல்லைங்க சமஸ்கிருதம் எனக்கு தெரியாதுன்னா அப்ப நீங்க எம்ஏ படிச்சுட்டு வாங்கம்பாங்க. இல்லை என்னால எம்ஏயும் படிக்க முடியாதுன்னா அவங்க கடைசியா சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்துல உங்களுக்கு பரிச்சயம் இருக்குன்னு யாராவது சான்றிதழ் கொடுக்கணும்பாங்க. அந்த சான்றிதழ் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்துலாம் கொடுப்பாங்க. சமஸ்கிருதத்துல யாருக்குங்க பரிச்சயம் இருக்கும்? பொட்டி கடை நடத்துறவங்க சமஸ்கிருதத்துல பேசியா வியாபாரம் பண்றான். கோயில்ல மக்கள் இசையை பாடக்கூடியவங்க சமஸ்கிருதத்துல பாடியா வந்துட்டு இசையை ஊக்குவிக்கிறாங்க. அல்லது பல்கலைக்கழகங்கள்ல வணிகமோ பொருளாதாரமோ அறிவியலை படிக்கிறவங்க சமஸ்கிருதம் படிக்க போறான்னா சமஸ்கிருதத்தை எந்த கூட்டம் படிக்கும் என்று சமஸ்கிருதத்துக்கு சான்றிதழ் வாங்கிட்டு வான்னு சொல்ற அந்த கூட்டத்துக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைங்களா? அப்போ சமஸ்கிருதம் படிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா சிலர் மட்டும்தான் அந்த வேலைக்கு வர முடியும் சொல்றாங்க இல்லைங்களா? ஏன் தமிழர்கள் வந்து அந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, தமிழர்கள் வந்தால் இந்த இருபத்தஞ்சாயிரம் கல்வெட்டையும் படிப்பான், படிச்சுட்டு திராவிடம் சொல்றது தப்புன்னு சொல்லுவான். ஆனா தமிழர் அல்லாதவர்கள் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாங்க சோழர்கள் எங்களுக்கு நிலம் கொடுத்தாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? சோழர்கள் எந்த மாதிரி நிலம் கொடுத்தாங்களா? இல்ல, சோழர்கள் அவருடைய நில உரிமையை பறிச்சாங்க. சோழர்கள் காலத்துல இவங்க உரிமையோட இருந்தாங்களா? இல்ல. சோழர்கள் காலத்தில் தான் இந்திய வரலாற்றில் மிக அதிகமாக பிராமணர்கள் சிறைகளிலே வைக்கப்பட்டார்கள். எழுதி வச்சுக்கோங்க. கோயிலுக்கு இன்னைக்கு நம்ம வந்து ஆடிட் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, நிறுவனத்தை போய் சரிபார்க்கிறாங்களா, அந்த மாதிரி கோயில்களுக்கு பெருந்தர அதிகாரிகளை அனுப்பி கோயில்கள்ல ஊழல் நடந்திருந்தா அந்த பிராமணர்களுக்கு தண்டம், அதாவது அபராதம் விதிச்சு அந்த திரா அந்த பிராமணர்களை கோயிலிருந்து விலக்கி வச்சு பிராமணர்களுடைய சபையாக இருந்த மூலவருடைய சபைங்கிற சபையை அந்த கோயிலிருந்து கலைச்சிட்டு கோயிலுடைய நிர்வாகத்தை விவசாயம் செய்யக்கூடிய வேளாண் மக்களிடம் கொடுத்த ஆட்சி சோழர்களுடைய ஆட்சி.
தஞ்சாவூர் பெரிய கோயிலை வேலை பார்த்தவர்கள் ஒரு மூணு பேர் பிராமணர்கள், நாலு பேர் வந்து தமிழ் ஓதுவார்கள், இந்த மாதிரி மூணு பேர் வந்துட்டு பிராமண ஓதுவார்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க ஆரியம் பாடியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலுடைய தலைமை பூசாரியாக இருந்தவர் பவனப்பிடாரர் என்ற தேவாரம் பாடக்கூடிய தமிழர். அந்த கோயிலை நிர்வாகம் செய்தது விவசாயம் செய்யக்கூடிய மக்களை கொண்ட அவையே தவிர பிராமணர்கள் அந்த கோயிலை நிர்வாகம் செய்யல. ஆனா பிராமணர்கள் இதெல்லாம் வெளில சொன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நம்ம முன்னோர்களான சோழர்கள் பிராமணர் கோயிலிருந்து விலக்கி வச்சுட்டாங்களா, நமது முன்னோர்களான சோழர்கள் பிராமணர்களை சிறையில போட்டாங்களா, நமது முன்னோர்களான சோழர்கள் காலத்துல கோயில திருடினாங்கன்னா அது எடை குறைப்புன்னு சொல்லாம திருட்டுன்னு சொன்னாங்களான்னு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு, ஐயோ அது உண்மையெல்லாம் வெளில தெரிஞ்சிருமான்னு. அப்போ இந்த பொட்டியை திறந்தா கபால்னு உதவி பண்ணுவோன்ற மாதிரி திராவிடம் உள்ள வருது. வந்து என்ன சொல்றாங்கன்னா, சோழர் செப்பேட்டெல்லாம் நான் உன்கிட்டயே கொடுக்குறேன், நீயே உட்காந்து சங்கர மடத்துல படிச்சுட்டு என்ன வேணாலும் சொல்லு, அதை நாங்க தொல்லியல் துறை வச்சு பதிப்பிச்சு தரோம். இந்த பேக்கரி டீலிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை விட ஒரு கேவலமான ஒரு உடன்படிக்கை இது. அப்படி ஒரு உடன்படிக்கை போட்டு இந்த செப்பேடெல்லாம் எங்க போகுது அப்படின்னா காஞ்சி சங்கர மடத்துக்கு போகுது. ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு செப்பேட்டு வாசகம் ஒண்ணு கிடைக்குது. அந்த வாசகம் வந்து பாத்தீங்கன்னா கரிகாலனோட, ஆதித்த கரிகாலனுடைய செப்பேட்டு வாசகம் கிடைக்குது. அந்த நூல்ல பத்தி அதை எழுதியிருக்கேன். அந்த செப்பேட்டு வாசகத்தை படிக்கிறப்ப சமஸ்கிருத வாசகத்துல என்ன வருதுன்னா, பிராமணர்களுக்கு எதிரியாகிய கரிகாலன் வருது. நாகசாமிங்கிறது தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய தலைவரா இருக்கிறார். பதறி போயிடுறாரு, ஏன்னா பிராமணருக்கு எதிரியா சோழர்கள் இருக்கிறாங்களா, அதை என்ன பண்றதுன்ட்டு. உடனே அவர் வந்துட்டு சங்கர மடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. சங்கர மடத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுக்கு மிளகு பிளின்னு படிக்கூடாது தம்பி, சுக்குமி லக்குதி பிளின்னு படி அப்படின்றாரு. அதை பிரிச்சு படிச்சு பிராமணர்களுக்கு எதிரானவர்கள் சோழர்கள்ங்கிற அந்த செய்தி அப்படியே மாத்தி பிராமண எதிரிகளுக்கு எதிரானவர்கள் சோழருங்கிற மாதிரி மாத்தி சங்கரமடம் சொல்லுது. அதை அப்படியே கொண்டு வந்து நாகசாமி அவர்கள் பதிப்பிச்சுட்டு அவர் நூலோட முன்னுரையில சொல்றாரு, எனக்கே சமஸ்கிருதம் தெரியலங்க, யாரு தொல்லியல் துறையோட தலைவர், எனக்கு சமஸ்கிருதம் தெரியலங்க, நான் போயிட்டு சங்கர மடத்துல கேட்டேன், சங்கராச்சாரியர் இப்படிதான் படிக்கணும்னு சொன்னாரு, நான் வந்து படிச்சேன்றாரு. இந்த மானங்கிட்ட பொழப்புக்கு எதுக்கு தொல்லியல் துறை உங்களுக்கு? வெக்கமா இல்ல, அவமானமா இல்ல? தமிழ்நாட்டு அரசு நடத்தக்கூடிய தமிழக தொல்லியல் துறையில வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னா அதற்கு சமஸ்கிருதம் படித்திருக்க வேண்டும்ன்றது தகுதின்னு நீ சொல்றன்னா, நீ தமிழனா, நீ மானம் உள்ளவனா, அந்த நிலத்துக்கான ஆட்சியாளனா? அப்படி ஒரு மோசமான நிலைமையில தான் நம்ம இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல பிரம்மதேயம்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லைங்களா? முதன் முதலாக பிரம்மதேயத்தை பத்தின குறிப்பு நமக்கு வரலாறு எங்க கிடைக்குது, யாருக்காவது தெரியுமா? பிராமண எதிர்ப்பு பத்தி பேசக்கூடிய அந்த திராவிடர் கழகம் எந்த இடத்துலயாவது அதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்களா? நல்லா இந்த குறிச்சு வச்சுக்கோங்க. முதல் தடவையாக பொதுவெளியில இந்த தகவல் வருது. பிரம்மதேயம் பத்தின முதல் குறிப்பு வந்துட்டு கிபி மூன்றாவது நூற்றாண்டை சேர்ந்த பிரகத்பலா வம்சத்தை சேர்ந்த ஒரு ஆவணத்துல தான் கிடைக்குது. அந்த ஆவணம் வந்துட்டு ஆந்திர மாநிலத்தில், அதாவது திராவிட ஆந்திரத்துல மசூலிப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஜெயவர்மன் அப்படிங்கிற அரசர் தானம் செய்யக்கூடிய குறிப்புல தான் நமக்கு கிடைக்குது. இந்த செய்தி வந்துட்டு department of modern Indian history துறை வெளியிட்ட ஜர்னல் ஆஃப் இந்தியன் ஹிஸ்டரிங்கிற நூல்ல தான் இருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, பிரம்மதேயம் என்ற முறையை முதன் முதலாக வட இந்தியாவில் இருக்குது. தென்னிந்தியாவிற்கு அந்த கேடுகெட்ட முறையை கொண்டு வந்தவர்கள் திராவிடர்கள்.
பிரம்மதேயம் என்ற முறையை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தது திராவிடர்கள். அந்த பிரம்மதேயம் என்ற விஷம் வந்துட்டு களப்பிரர் காலத்துல இங்க வேறுவிட தொடங்குது. பல்லவர் காலத்துல பாத்தீங்கன்னா பல்லவர்கள் காலகட்டத்துல கொடுத்த பிரம்மதேயம்ங்கிறது முழுமையான பிரம்மதேயம் கிடையாது. நம்ம வாய்ப்பு இருக்கிறப்ப பேசுறோம். அதுக்கு பின்னாடி வர்றப்ப சோழர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த விஷத்தை கட்டுப்படுத்தினார்கள். அதுதான் சோழர்களுடைய ஆட்சி. இவங்க திருப்பி திருப்பி செல்லக்கூடிய ஒரு பொய் என்னன்னா, சோழர் காலத்துல கிடைக்கக்கூடிய செப்பேட்டை வச்சுட்டு இந்த தானம் சோழர்களால செய்யப்பட்டதுன்றாங்கல்ல. செப்பேட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, நான் வந்துட்டு ஒரு பிராமணருக்கு தானம் கொடுக்க போறேன். இப்ப என் பேர் என்னன்னா தானம் கொடுக்கறது கிடையாது, என் பேர் விண்ணப்தி. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு விவசாயிக்கு தானம் கொடுக்கறேன்னா அவன் என்ன பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான். ஒரு பிராமணருக்கு நான் தானம் பண்றேன், அவருக்கு விவசாயம் பண்ண தெரியுமா? பிராமணர்களுக்கு விவசாயம்ங்கிறது சூத்திரரோட தொழில். அப்ப அவங்க விவசாயம் பண்ணவும் மாட்டாங்க, பண்ணவும் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நிலம் நான் தானமா கொடுக்குறப்போ நீங்க நிலதானம் மட்டும் கொடுத்தா பத்தாது, எங்களுக்கு சில ஆண்டுக்கு வந்து வரி கட்ட முடியாது, வரி விலக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்ப தானம் பண்ணக்கூடிய நீங்க அரசர்கிட்ட போய் விண்ணப்பம் போடுவீங்க, இந்த மாதிரி இந்த பிராமணருக்கு நான் வந்து தானம் கொடுக்குறேன், அவருக்கு விவசாயம் பண்ண தெரியாது, அதனால அவருக்கு வரி விலக்கு கொடுங்கன்ட்டு. அப்ப அந்த அரசர் வந்துட்டு சரி இத்தனை ஆண்டுக்கு வரி விலக்கு அல்லது நிரந்தரமாக வரி விலக்குன்னு அறிவிப்பார். அப்போ இந்த நிலதானத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு பரஹஸ்தம், இன்னொன்னு சுயஹஸ்தம். சுயஹஸ்தம்னா அரசர் தானாக தானம் கொடுக்கிறது. பரஹஸ்தம்னா எவனோ ஒருத்தன் தானம் கொடுக்குறான், அவங்க கிட்டக்க எப்பா இந்த வரிக்கான காசை நீயே கொடுத்துரு, அந்த பிராமணருக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கொடுக்கறது வந்துட்டு பரஹஸ்தம்னு பேரு. சோழர்கள் கொடுத்த தானம்ங்கிறது பரஹஸ்தமா அல்லது சுயஹஸ்தமான்னு தெரிஞ்சுக்கணும்னா சோழர்கள் தானாக தானம் கொடுத்தார்களா அல்லது விண்ணப்பித்து தானம் கொடுத்தார்களான்னு நீங்க செப்பேட்ல பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். சோழர் காலத்தில் கிடைக்கக்கூடிய முதலாவது செப்பேடு வந்துட்டு பராந்தக சோழனுடைய உதயந்திரம் செப்பேடு. அதுல இருக்கக்கூடிய தானத்தை விண்ணப்பித்த அரசர் வந்துட்டு கங்க மன்னர் இரண்டாம் பிருத்திவி. இந்த தானத்தை வந்து சோழர்கள் கொடுக்கல. ரெண்டாவது செப்பேடு வந்து வேலஞ்சேரி செப்பேடு. இதுல இருக்க தானத்தை விண்ணப்பிச்சவர் பிரம்மவன் விருத்தாதிராசன் அப்படிங்கிறவரு. இந்த தானம் சோழர்கள் அவங்க கையால கொடுக்கல. மூன்றாவது செப்பேடான அன்பில் செப்பேடு இருக்கக்கூடிய தானத்தை விண்ணப்பிச்சவர் அந்த தானத்தை பெற்றவரான அதே அனிருத்தர் தான். ஏன்னா அவர் பிராமணர், அவருக்கு விவசாயம் பண்ண தெரியாது. ஏன் நிலத்தை நான் அரசாங்கத்துக்கு விண்ணப்பிக்கிறேன், எனக்கு நீங்க வந்துட்டு ஒரு வரி தள்ளுபடி கொடுங்கன்னு கேட்கிறாரு. நாலாவது மற்றும் ஐந்தாவது செப்பேடுகள் திருச்செங்கோடு செப்பேடுகள். அந்த செப்பேடுகள் வந்து நிலதானம் பத்தின செப்பேடுகள் கிடையாது, அதுல நிலதானம் இல்லை. ஆறாவது செப்பேடு வந்து சென்னை அருங்காட்சியக செப்பேடு. அதுல இருக்கக்கூடிய தானத்தை விண்ணப்பிச்சவர் சிக்கருடையான் நக்கன் கணிச்சனான சோழ மூவேந்த வேளாண்கிற அரசு அதிகாரி. ஏழாவது செப்பேடு பெயர் வந்துட்டு பெரிய லேடன் செப்பேடு. இது பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கான நிலதானம், ராஜராஜன் கொடுத்த ஆனைமங்கலம் செப்பேடுன்னு சொல்லுவாங்க. எட்டாவது செப்பேடான திருவாலங்காடு செப்பேடுல இருக்கிற இரண்டு தானங்கள்ல முதல் தானம் வந்து மகாதேவ பிடாரங்கிறதால விண்ணப்பிக்கப்பட்டது. ரெண்டாவது தானத்துல விண்ணப்பிச்சவர் பெயரே இல்லை. எவ்வளவு நன்றி நினைச்சு பாருங்க, எவன் நிலத்தை கொடுத்தானோ அவன் பேர் தானத்துல இல்ல. ஒன்பதாவது செப்பேடு கரந்தை செப்பேடு. இதுல இருக்கக்கூடிய தானம் வந்துட்டு ராஜேந்திர சோழன் அமைச்சரான ஜனநாதன் அப்படிங்கிறதால விண்ணப்பிக்கப்பட்டது. பத்தாவது, பன்னெண்டாவது, பதினாலாவது, பதினஞ்சாவது, பதினாறாவது செப்பேடுகள் வந்து திருக்களர் செப்பேடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிவன் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானம், பிராமணர் கொடுக்கப்பட்ட தானம் இல்ல. பதிமூன்றாவதான செப்பேடு இருக்கு, அதை நம்ம கணக்குல விட்டு போச்சு. அந்த செப்பேடு பாத்தீங்கன்னா எசால செப்பேடு. அது வந்துட்டு ராஜேந்திரன் குருவான சர்வசிவாச்சாரியால் விண்ணப்பிக்கப்பட்டது. இன்னொரு அந்த பதினொன்னாவது செப்பேடு. பதிமூணாவது செப்பேடு வந்து பாத்தீங்கன்னா சாரலா செப்பேடு. அந்த செப்பேடு ஆந்திராவுல இருக்கு. அப்ப செப்பேடுகள் சொல்லக்கூடிய தகவலின்படி சோழர்கள் பிராமணர்களுக்கு நிலதானம் கொடுக்கல. அடுத்தவர்கள் நிலதானம் கொடுக்க வரும்போது கூட பிராமணர்களுக்கு இந்த நிலதானத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு தான் வந்து நாங்க வரி விலக்கு கொடுப்பேன், அதுக்கு பிறகு மரியாதையா அவங்களை வரி கட்ட சொல்லு அப்படின்னு சொன்னவர்கள் தான் சோழர்கள். இந்த தகவலை நாம் ஒவ்வொரு இடத்துலையும் பரப்ப வேண்டும். திராவிடர்கள் நம்ம கிட்டக்க வந்து எப்பெல்லாம் வந்து சோழர்கள் இதை பண்ணாங்க, பாண்டியர்கள் அதை பண்ணாங்க, சேரர்கள் இதை பண்ணாங்கன்னு சொன்னாலும் நமது முன்னோர்களே அவர்கள் குறை சொல்கிறார்கள், வயிற்றெரிச்சல்ல பேசுறாங்க, தனது முன்னோர்களை பற்றி வாயே திறக்காமல் அடுத்தவனுடைய முன்னோர்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்ற வரலாற்று உணர்வு நமக்கு இருந்தால் மட்டும்தான் நமது வரலாற்றை நாம் காக்க முடியும். தமிழர்களே, ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளிடம் மறக்காமல் சொல்லுங்கள், தமிழகத்திற்கு நில திருட்டை அறிமுகப்படுத்தியது திராவிடம், வரலாற்று திருட்டை அறிமுகப்படுத்தியது திராவிடம். இது நம்ம ஒருபோதும் வந்து சொல்லாம மறந்துடக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழர்களுடைய முன்னோர்கள் வந்து நிலத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆந்திராவில ஸ்ரீ சிட்டின்னு ஒரு நகரம் வந்து உருவாக்குறாங்க. அந்த ஸ்ரீ சிட்டிக்கு முதலீடு பண்றதுக்கு எல்லாம் யோசிக்கிறப்போ அந்த ஸ்ரீ சிட்டில இருந்துட்டு ஒரு எண்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துல பரந்தூர்ல தமிழ்நாட்டுல இவங்க வந்து ஒரு விமான நிலையம் கட்டணும்னு சொல்றாங்க. மத்திய அரசாங்கம் சொல்லுது அந்த நிலத்தை தேர்ந்தெடுத்து தமிழக அரசு மத்திய அரசு தேர்ந்தெடுக்கலன்றாங்க. ஆந்திராவுல இவங்க சொந்தக்காரங்க ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு வரணும்னா விமானம் வேணும். அந்த விமான நிலையத்தை ஆந்திரால கட்ட முடியாது. அப்ப இருக்குது தமிழ்நாடு மூணாவது ஆந்திரா கட்டுறாங்க. அப்படி கட்டக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விமான நிலையத்துக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்துல முப்பது சதவீதம் நிலங்கள், அதாவது ஐந்தாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலங்கள் வந்துட்டு நீர்நிலைகள், ஐயாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலம் நீர்நிலை. அது போக பாத்தீங்கன்னா கொற்றலை ஆற்றினுடைய ஒரு துவாரமா இருக்கு. ஒருவேளை சென்னையில நிறைய மழை பெய்யுதுன்னா அந்த நீர் வெளியேறக்கூடிய பகுதியா இருக்கக்கூடியது பரந்தூர் தான். இப்ப சென்னையில வெள்ளம் வந்த கூட நீங்க பரந்தூர்ல வந்துட்டு தண்ணீர் இருந்ததை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத சூழலியல் விரோத திட்டத்தை கண்டிச்சு பரந்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரம் நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரம் நாட்களாக. அப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு சோழர்கள் வந்து நிலத்தை திருடினாங்க, பாண்டியர்கள் நிலத்தை கொடுக்கலன்னு பேசக்கூடிய ஒரு கும்பல் இருக்குல்ல, மானங்கெட்ட கும்பல். அந்த கும்பலுக்கு வந்துட்டு சூடு சோரணை இருந்துச்சுன்னா பரந்தூர்ல போராடக்கூடிய இந்த மக்களுக்காக போராடலாம்ல, பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிலதானம் கொடுக்குதானா கொடுக்குது. எப்படி கொடுக்குதுன்னு உதாரணம் சொல்றேன் பாருங்க. மதுரையில வரிச்சியூருங்கிற பகுதியில முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறார். அவருக்கு துணை முதல்வர் அவர் வந்துட்டு ஒரு பட்டா கொடுக்குறாரு. அந்த பட்டால என்ன ஒரு பிரச்சனைன்னா அந்த நிலம் ஏற்கனவே இன்னொருத்தர் பேர்ல இருக்கு. ஏப்ரல் ஏழாம் தேதி ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்த செய்திங்க, ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு, நிலமே இல்லை எதுக்கு பட்டா கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அப்போ இப்படி ஒரு தானத்தை வந்து சோழர்கள் கொடுக்கலங்க, நீங்க தான் கொடுத்தீங்க இல்லைங்களா? இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான தானங்களுக்கு தான் உங்களுடைய திராவிட வரலாறு பயன்படுமே தவிர சோழர்கள் என்பவர்கள் நியாயமாக தானம் கொடுத்தார்கள், நேர்மையாக நிலதானம் கொடுத்தார்கள். இன்னும் சொல்கிறேன், இந்த தஞ்சாவூருங்கிற பகுதி வந்துட்டு சோழர்கள் வரக்கூடிய காலகட்டத்துல வந்துட்டு ஒரு பெரிய வயல் கிடையாது, மேய்ச்சல் நிலம். ஐயா வந்து இருக்கிறாங்க, தன் செய் ஆவூருடைய பொருள் வந்து ஐயா அவர்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லைங்களா? அப்போ ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நிலமாக இருந்த தஞ்சாவூர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சதுரடி வயலும் சோழர்களால் உருவாக்கப்பட்டவை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சதுரடி நிலமும் வயலும் சோழர்கள் கொடுத்தது. தமிழ்நாட்டில் திருடப்பட்ட ஒவ்வொரு வயலும் ஒவ்வொரு நீர்நிலையும் ஒவ்வொரு மனையும் திராவிடர்கள் விட்டுக் கொடுத்தது. அப்போ தமிழ் நிலத்தினுடைய காவலர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சோழரும் பல்லவரும் கட்டிய நீர்நிலைகள் இருந்தா தமிழ்நாடு முப்பது சதவீதம் பாசனத்தை பெறுது. முப்பது சதவீதம் பாசனம் இன்னைக்கும் உங்களுக்கு சோழர்களையும் பல்லவர்களாலையும் வருது. அதனால திராவிட ஆட்சி காலத்துல வந்த திட்டங்களால உங்களுக்கு முப்பது சதவீதத்துக்கு மேல பாசனம் போயிட்டு அதான் நிலைமை. அதனால் மக்களே, நீங்கள் குடிக்கக்கூடியது தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்றால், நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அரிசி என்றால், நீங்கள் இந்த மண்ணின் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கடமைப்பட்டவராக இருந்தால் நீங்கள் தமிழர்களாக இருங்கள் அல்லது தமிழர் அல்லாதவர்களாக இருங்கள், நீங்கள் தமிழ்நாட்டை காக்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னவென்றால் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், தமிழினத்தை காக்க வேண்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த பாதம் பணிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தோழர்.